சின்ன வயசுலேருந்தே தீவிர ரசிகனுங்க. அவர் நடித்த அத்தனை படமே வந்து ஒரு நாலு சக மனுஷனுக்கு உதவுற மாதிரி தான் நடித்தாரே கண்டி யாருக்கும் ஒரு கெடுதலாக அவர் நடிக்கலை. உண்மையாலுமே இன்றைக்கி நாங்கள் வந்ததில் நானும் என் மனைவி சந்தோஷப்படுறோம். ஒரு விஜயகாந்தோட சின்ன வயசுலேருந்தே தீவிர ரசிகனுங்க. என் அனுபவத்தில் இந்த கடைசி நேரத்தில் இப்போ இவரை மாதிரி ஒரு, அதாவது படம்னா எல்லா நடிகரும் எல்லா மாதிரி இவர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர்னு ஆனதுலேருந்து பல குடும்பங்களை வாழ வச்சவராக கண்டி உண்மையாலுமே என்னை பொறுத்தவரைக்கும் இந்த பிரிவில் ஒரு மனித தெய்வம்னு சொல்லலாம். ஏன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் நடித்த அத்தனை படமே வந்து ஒரு நாலு சக மனுஷனுக்கு உதவுற மாதிரி தான் நடித்தாரே கண்டி யாருக்கும் ஒரு கெடுதலாக அவர் நடிக்கலை. எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப தீவிரமான ரசிகர் நான் அவருக்கு. உண்மையாலுமே இன்றைக்கி நாங்கள் வந்ததில் நானும் என் மனைவி சந்தோஷப்படுறோம். என் மனைவியும் சின்ன வயசுலேருந்தே அவரோட ரசிகன் தான். நாங்கள் ரெண்டு பேருமே அவரோட படம் எல்லா படமும் நான் ரசிகர் மன்றமே வந்து ஒரு காலத்தில் செந்தூர் ஸ்டில்லு நான் எங்கள் ஊரில் அதை ஸ்டில்லு வரைஞ்சி ஆர்டிஸ்ட்டில் அதுக்கு அவார்டு வாங்கி ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணி அவர் அவருடைய பேர் வாங்கினோம் நான். இன்றைக்கி அவர் இல்லையன்ற ஒரு வருத்தம். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர்லேயே மிகப்பெரிய ரொம்ப நல்ல நடிகருங்க. இன்றைக்கி அவர் இல்லைன்ற ஒரு வருத்தம். ஆனால் அவர் இடம் வந்து பார்த்த உடனே எங்களுக்கே ஒரு ஒரு நல்ல நடிகரை இழந்துட்டோமோன்ற நடிகரை இழந்தோன்ற ஒரு வருத்தத்தை கூட ஒரு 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 என்ன சொல்கிறது, எத்தனையோ பேர் இன்றைக்கி அவர் நடிக்க வச்சு வாழ வச்ச ஒரு மனுஷன். இன்றைக்கும் பத்து பேர் அவரால் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவர் நான் உண்மையிலுமே அடுத்த ஜென்மம்னு இருந்தால் இந்த மாதிரி இன்னொரு நடிகர் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதேமாதிரி அவரோட மகனுங்க வந்து அவருடைய கடமையை அவர் எப்படி அடுத்தவங்க பொழைக்கணும்னு வாழணும்னு நினச்சாரோ அது இவர் தொடருவார்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர் கண்டிப்பாக செய்வார்ன்ற, ஏன்னா அவர் பேசும்போது என் நம்பிக்கை இருக்குது, செய்வாருன்னு நம்புகிறோம், செய்யணும். ஏன்னா அவரோட கொள்கை வந்து அடுத்தவங்க அவர் முன்னாடி பசியாக இருக்கக்கூடாது, அவரோட கொள்கை அதான்.
சரி, போதும்.
ரொம்ப நன்றிங்க, வந்து பார்த்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
விஜயகாந்த்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்துலேருந்தே விஜயகாந்த் படம் தான், ஒரு படம் கூட விட மாட்டேன்.
பாப்பாரு
அதுக்கப்புறம் எனக்கு
அவர் நடித்த படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு அது என் புருஷன் தானே, எனக்கு மட்டும்தான் அது பிடிக்கும்.
என் புருஷன் எனக்கு மட்டும்தான்
அப்புறமா இந்த கூலிக்காரன் இதெல்லாம் நிறைய பிடிக்கும்.
கூலிக்காரன்.
படம்னா எல்லா படமே ஒரு படம்னா பிடிக்கும்.
இல்லைங்க, பெரும்பாலும் அவர் படம் இந்த படம் அந்த படம் நான் சொல்ல முடியாதுங்க.
ஆ ஏன்னா எல்லாமே குடும்பத்து படமாக இருக்கிறதுனால அவருனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ ஆ
இன்றைக்கி நாங்கள் எங்களது வந்து போலூருக்கு அந்த பக்கம் ஒரு வில்லேஜ், நாங்கள் அங்கேருந்து இதை பார்க்கணுது இதுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப தொலைவுலேருந்து நாங்கள் இவர் அந்த அவர் நினைவு பார்த்துட்டு போனோடனே வந்து வந்திருக்கிறோம்.
சரி. ஆ சரி.
என்னோடய மனைவி எவ்வளோ பெரிய டவுனில் இந்த இடத்த காட்டணும் தான் கூட்டிகிட்டு வர சொன்னால் வந்து போகிறோம். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு பற்று.
ம்.
நீங்கள் முடிஞ்சால் இது எங்களுக்கு மீடியாவில் பார்ப்போங்க. ரொம்ப நன்றி, எங்களுக்கு பேட்டி எடுத்து ரொம்ப நன்றி.